Hello friends, Bigg Boss season எயிட்டுக்கான மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோவாக இருக்குது. இன்றைக்கான ரெண்டாவது ப்ரோமோவில் விஜய் சேதுபதி சார் அதிரடியாக இன்றைக்கி ஆரம்பிக்கும் போதே யார் இன்றைக்கி வெளியில் போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாமினேஷன் கார்டையும் எடுத்துட்டாங்க. நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னாக்கா சத்யா ப்ரோ தான் வெளியில் போவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம். மூணாவது ப்ரோமோவில் பார்த்தா நிர்வாகத்தை யார் நல்லா நிர்வாகம் பண்ணது அப்படிங்கிறத சொல்லும்போது இப்போ விஷாலாக இருக்கட்டும், அதே நேரத்தில் ஜாக்லினாக இருக்கட்டும், அதே போல் பார்த்தா Soundariyaவாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தா தீபக் அண்ட் மஞ்சூரியை சொல்கிறாங்க. இப்போ நேராக அருண்கிட்ட போயிட்டு நீங்கள் ஒருத்தங்களை தேர்வு செஞ்சீங்களே யார் அப்படின்னு கேட்கும்போது ஜெஃப்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெஃப்ரிக்கு ஏன் அந்த ப இதுக்கு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் சேதுபதி சார் கேட்குறாங்க. அதுக்கு அவங்கள்ட்ட பதில் இல்லை. அடுத்து ஜெஃப்ரியை எழுப்பி உங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்களே அது உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது ஜெஃப்ரியால் அதுவும் பதில் சொல்ல முடியல. இப்போ அரசியல் வந்து உங்களை சுற்றியும் நடக்கும், உங்களை வச்சியும் நடக்கும். உங்களுக்கு அங்கே ஃப்ரீ பாஸ் கொடுத்ததே உங்களை வீக்கராக காட்டுறது தான் கொடுத்தாங்க, அது உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் சேதுபதி சார் கேட்குறாங்க. அதை கேட்டதுமே ஜெஃப்ரியால் எதுவும் பதில் சொல்ல முடியாமல் அப்படியே தலை குனிஞ்சிடுறாங்க. உள்ளே பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி, ஜாக்லின் இந்த மாதிரி ஒரு சிலவங்க ரொம்பவுமே ஆக்ரோஷமாக கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.